ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 826. ஓம் வந்தியதோஷ விமுக்த்யர்த்தம் தத்வஸ்திரே நாரிகேலதாய நமக. பிள்ளை பேறு இல்லாத பெண்டிற்கு தோஷம் நீங்கி குழந்தை உண்டாக முந்தானையில் முழு தேங்காயை அளித்தவருக்கு நமஸ்காரம். பிள்ளை பேறு வேண்டி ரிஷிகள் மகான்கள் போன்றோரிடம் மாந்தர்கள் சென்றபோது சில மகான்கள் மாம்பழம் ஒன்றை கொடுத்து அதன் மூலம் புத்திர பேறு உண்டாக ஆசிர்வதிக்கிறார்கள். சிலர் சில விரதங்களை அனுஷ்டித்து அதன் பலனாக பிள்ளை பேறு பெற வழி சொல்கிறார்கள். பாபாவிடம் புத்திர பாக்கியம் வேண்டி வருபவர்கள் அவரிடமிருந்து ஒரு முழு தேங்காயை பெற்றால் காரியம் கைகூடும் என திடமாக நம்பினார்கள். சப்னேக்கர் என்பவர் சட்டக்கல்லூரி மாணவராக இருந்த பொழுது பாபாவை பற்றி ஏளனமாக பேசினார். பல ஆண்டுகளுக்கு பின்னர் அவருடைய மகன் இறந்து விடவே பாபாவை பற்றி தரக்குறைவாக பேசியதாலேயே அந்த இழப்பு ஏர்ந்ததாக எண்ணி மனைவியுடன் பாபாவிடம் சென்றார். ஓரிரண்டு சோதனைகளுக்கு பின் பாபா அவரிடம் ஒரு தேங்காயை அளித்து அதை அவருடைய மனைவியின் முந்தானையில் போடச் சொன்னார். அவருடைய மனைவியின் கர்ப்பத்தில் இறந்த குழந்தையை மீண்டும் அதே இடத்தில் கொண்டு வருவதாக பாபா அனுக்கிரகம் செய்தார். ஸ்லோகம் 827. ஓம் வாசுதேவைக சந்துஷ்டயே நமக. வாசுதேவனையே நினைந்து மகிழ்ந்திருப்பவருக்கு நமஸ்காரம். வாசுதேவமயம் ஜகத், உலகமே வாசுதேவமயம். உலகில் காணப்படும் எல்லாமே வாசுதேவன். வசுதேவருடைய குமாரனாக பிறந்ததால் பகவான் வாசுதேவன் என பெயர் வந்தது என சொல்வார்கள். ஆனால் அப்படி பிறப்பதற்கு 2 யுகங்களுக்கு முன்னதாகவே துருவன் தவம் செய்ய காட்டுக்கு வந்தபோது நாரத மகரிஷி பகவான் வாசுதேவனை குறித்து தவம் செய்ய சொல்கிறார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை நாரதர் சிறுவன் துருவனுக்கு உபதேசிக்கிறார். எல்லோருடைய ஆத்மாக்களுமாக எங்கும் நிறைந்திருப்பவராக இருப்பவர் பகவான் வாசுதேவன். இந்த பரவாசுதேவனே கிருஷ்ணன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்ற நாமாக்களுடன் உலகை இயங்க வைத்துக் கொண்டும் ரட்சித்துக் கொண்டிருப்பதும் ஆகும். பாபா ஆத்மானுபவம் பெற்று வாசுதேவமயமாகிவிட்டார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருந்த இறைவன் அவருள்ளே இதயத்தினுள்ளே இறங்கிவிட்டதாக கூறியுள்ளார். தேவாதி தேவனான வாசுதேவனே இதயத்தினுள் இருக்க அந்த நினைப்பிலே எப்போதும் மகிழ்ந்திருந்தார் ஸ்ரீ சாயி.
ஸ்லோகம் 828. ஓம் வாதத்வேஷ மதாப்ரியாய நமக. வாதம், விவாதம், வெறுப்பு, செருக்கு ஆகியவற்றை விரும்பாதவருக்கு நமஸ்காரம். எல்லாமே நான் எனும் அகந்தையிலிருந்தே உண்டாகக்கூடியவை. தான் நினைத்ததேதான் சரி என்ற இருமாப்புடன் வாதம் செய்வது மனக்கசப்பை தான் உண்டாக்கும், நிம்மதியை குலைக்கும். விவாதம் என்பது அவர்களுடைய வித்யா கர்வத்தை தூக்கிவிடும். ஞானேஸ்வரி என்ற பகவத்கீதைக்கு பகவான் ஞானேஸ்வரர் அருளிய சிறந்த மராத்தி உரை 11 வயதிலேயே எழுதியது. சிறந்த பாராயண கிரந்தம் என போற்றப்படுவது. புத்தக படிப்பில் ஆர்வம் அதிகமுள்ள வாலிபர் ரேகேயை பாபா விவாதம் நடந்து கொண்டிருக்கும் ஒரு இடத்திற்கு அனுப்பினார். அங்கு ஞானேஸ்வரி பற்றி மிக மிக கற்றறிந்த பண்டிதர்கள் ஒரு குறிப்பிட்ட இடம் பற்றி ஒவ்வொருவரும் தாம் சொல்வதே என்று காரசாரமாக விவாதித்து ஒரு முடிவுக்கும் வராமல் மகான் ஞானேஸ்வரர் சிறு வயதிலேயே இயற்றியதால் இலக்கண பிழைகள் இருக்க வாய்ப்புண்டு என்ற முடிவுக்கு வந்தனர். ரேகே இதன் மூலம் பாபாவிடம் சிறந்த பாடம் கற்றார். செருக்கு தோன்றுவது நம்மிடம்தான் அதிக ஜாஸ்தி வித்தை ஞானம் இருக்கிறது என்று நினைப்பினாள். பாபா அவ்வப்போது இதையும் கண்டித்தார். வெறுப்பை தக்க வைத்துக் கொள்வது நஞ்சை தக்க வைப்பது போன்று, அப்படியே தக்க வைத்திருப்பவரையே அழிக்கும் என்பதால் யாரிடமும் எக்காரணம் கொண்டும் வெறுப்புணர்ச்சி உண்டாகக்கூடாது என போதித்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.